Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த சேனலில் பாருங்கள் பன்னீர் திக்கா எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதை தான் ஹோட்டலில் செஞ்சு முந்நூறு நானூறு அப்படின்ற ரேஞ்சுக்கு விற்றுட்ருக்காங்க. வீட்டில் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, இவங்க கூடவே புளிப்புக்கு தேவையான அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர், ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு. நீங்கள் கடையில் வாங்கியிருந்தாலும் ஓகே, இல்லை வீட்டிலேயே அரைச்சி வச்சுருந்த அரிசி மாவு வந்தாலும் ஓகே. அவங்க கூடவே டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு, இவங்க எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் பதத்துக்கு நாம் இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் பன்னீர் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த கட் பண்ணி வச்சிருந்த பன்னீரை நம்ம இந்த பேஸ்ட்டுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா பன்னீர் அந்த மசாலா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும் பவுலில். நான் அதுக்கு குடமிளகா ஸ்கொயர் ஷேப்லேயும் வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், குடமிளகா ஒன்று எடுத்து நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து அதையும் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நாம் குடமிளகா ஃபஸ்ட்டு எடுத்து டூத் பிக் இருக்குது பார்த்திங்களா, அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டூத் பிக் எடுத்து ஃபஸ்ட்டு குடமிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம், நம்ம மசாலாலாம் டிப் பண்ணி வச்சுருந்த பன்னீர், திரும்பவும் வெங்காயம், அதுக்கப்புறம் கொடமிளகா, அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றா ரெடி பண்ணி வரிசையாக அடுக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இது ஒரு பக்கம் இருக்க ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பேன் எடுத்துக்கலாம். அந்த பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறட்டும். சூடேறதுக்கப்புறம் அந்த ஆயில் அந்த பேனில் எல்லா பக்கமும் படுற மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மசாலா பன்னீரை நம்ம இந்த பேனில் ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றா எடுத்து பொறுமையாக ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா பேன் சூடாக இருக்குது. ஃபியூ செகண்ட் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், ஒரு பக்கம் வெந்ததும் ஒரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். சூடாக இருக்கும், பொறுமையாக திருப்பி விட்டுக்கோங்க. நாலு பக்கமும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், பன்னீர் திக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிள்ளைங்களும் இந்த மாதிரி கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், ஹோட்டலில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.